வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த DCC கூட்டம், யாழ்ப்பாணத்தினுடைய DCC கூட்டம் வந்து இடம்பெற்றிருந்தது. இதில் வந்து குழப்ப நிலை காரணமாக இந்த DCC கூட்டம் இடைநடுவே நிறுத்தப்பட்டது. இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது, இது சம்பந்தமான விடயங்களைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதை பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதுக்கு முன்பதாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் ஐகான் பட்டனை தட்டி விட்டு அதுக்கப்புறமா ஆல் அப்படின்றத கொடுத்தீங்க சொன்னால் நான் போடுற வீடியோவை உங்களோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து சேரும். அதாவது இந்த DCC கூட்டத்தை வந்து டாக்டர் archuna அவர்கள் குழப்பினார் அப்படின்ற வகையில சமூக வலையொலிகள்ல வந்து நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பகிரப்பட்டிருக்கிறது. முகநூல்களா இருக்கலாம் அல்லது சார்ந்து வலையொலிகளா இருக்கலாம் பகிரப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அரசாங்கத்தினுடைய வட்டத்துக்குள்ள இடம்பெறுகின்ற ஒரு விஷயமாக. சரி, இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோல விரிவாக பார்ப்போம். அதாவது வந்து DCC கூட்டம் காலை 9 மணிக்கு தலைவர் திரு அமைச்சர் சந்திரசேகரன் அவருடைய தலைமையில இடம்பெற்றிருந்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சொன்னா திரு வேதநாயகம் அவர்கள் வந்து வந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் GA Pratheepan, அதே மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர்கள் Sritharan, அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna, பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன், பாராளுமன்ற உறுப்பினர் Ilamkuran, அதே மாதிரி CVK Sivagnanam Tamil தேசிய கூட்டமைப்பினுடைய பதில் தலைவர், இவர்கள் உட்பட அரசாங்க உத்தியோகத்தர்கள், அரசாங்க ஊழியர்கள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்கள் இப்படி எல்லாருமே வந்து இந்த வேளையில இந்த நிகழ்வுல வந்து கலந்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்வுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து அநேகமாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் பேசப்பட்டது. நேற்றைக்கு இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டம் வேலணை அபிவிருத்தி குழு கூட்டமா இருக்கலாம் அல்லது நல்லூர் அபிவிருத்தி குழு கூட்டமா இருக்கலாம். இதுல வந்து எடுக்கப்பட்ட தீர்மானங்களை கூட திரு ரஜீவன் அவர்கள் அங்கே கதைப்பதாக மக்களிடம் வந்து முன்வைத்து விட்டு வந்தார். ஆனால் இங்கே DCC கூட்டங்கள் இது சம்பந்தமாக கதைக்கவில்லை. இந்த வேலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் archuna அவற்றை எல்லாமே வந்து வேலணை மக்களுடைய விவசாயிகளுடைய பிரச்சனை, வேலணை மக்களுடைய வீதிகள் பிரச்சனை, அது மட்டுமில்ல நல்லூர் மக்களுடைய பிரச்சனைகள், அது மட்டுமில்ல ரஜீவன் அவர்களுக்கு நினைவூட்டியிருந்தார், நீங்க பாருங்க, நாங்கள் ஏற்கனவே நாங்கள் அங்கே கதைச்ச விடயங்களை இங்க வந்து நாங்கள் DCC கூட்டங்களை வந்து முன்வைக்க சொல்லி அதை வந்து இது சம்பந்தமான விடயங்கள் எல்லாமே கதைத்து கொண்டு நகர்ந்து கொண்டு சென்றது இந்த DCC கூட்டம். ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்தினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக யாழ்ப்பாணத்தினுடைய கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஊடாக யாழ்ப்பாண பேருந்து நிலையத்தை வந்து கோட்டை பகுதிக்கு வந்து மாற்றுவது, அது மட்டும் இல்லாமல் அந்த யாழ்ப்பாண நகரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே தகரங்களால் அடைக்கப்பட்ட பகுதிகள் இருப்பதாக அதையெல்லாம் நீக்குவது சம்பந்தமாக யாழ்ப்பாண நகரை சுத்தப்படுத்துவது, அது மட்டும் இல்லாமல் அந்த பார்க்கிங் வசதிகள், பார்க்கிங் அதாவது வாகனங்கள் வந்து எல்லா இடமும் நிறுத்தப்பட்டு இந்த வாகனங்களை கொண்டு வேறு இடங்களை நிறுத்துவது சம்பந்தமாக இப்படியே இந்த விடயங்கள் கதைக்கின்ற பொழுது கௌரவ அமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், இல்லை அது வந்து கோட்டையில கொண்டு நாங்கள் நிப்பாட்டுவது வந்து தொல்பொருள் திணைக்களத்தினுடைய பிரச்சனைக்கு வரும், அவங்களோட கதைச்சு தான் நான் இது சம்பந்தமாக கதைக்கிறது சம்பந்தமாக கதைச்சு அது ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி அந்த விடயங்கள் கதைக்கப்பட்டது. அதுக்கப்புறமாக எங்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள், அதாவது வீதிகள் போடுவது சம்பந்தமான பிரச்சனைகள் கதைக்கப்பட்டது. ஒவ்வொரு கோப்பாய் பகுதிகளில் இருக்கின்ற வீதிகள், அதே மட்டுமில்ல நல்லூர் பகுதிகளுடைய வீதிகள், இப்படி இது சம்பந்தமான வீதிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகள் சம்பந்தமாக பேசப்படுகின்ற பொழுது இங்கே வீதி அதிகார சபை வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லுகிறது, DCC கூட்டத்தினுடைய தலைவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார், அங்கே வந்து ஜிஏ கச்சேரி வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறது. இப்படி நிறைய முரண்பாடான கருத்துக்கள் இருக்கின்ற போது டாக்டர் archuna அவர்கள் இதுக்குள்ள வந்து மக்களுக்கு பிரச்சனையை தெளிவூட்டுகின்ற வகையில கேள்விகளை வந்து முன்வைத்துக் கொண்டிருந்தார். மக்களுடைய ஒரு நாயனாக கேள்விகளை கேட்டுக்கொண்டார். இதுல பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்கள் இருந்தாலும் அவற்றை எல்லாம் கடந்து போய்கொண்டே இருந்தது. டாக்டர் archuna கேட்கின்ற பொழுது அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் பதில் சொல்லுவார், அதே மாதிரி ஜி.ஏ. பிரதீபன் அவர்கள் பதில் சொல்லுவார், அதற்கான அல்லது அதுக்கான பொறுப்பான அதிகாரிகள் வந்து பதில்கள் சொல்வார்கள். இப்படி இந்த கூட்டம் நகர்ந்து கொண்டு சென்றது. ஆனால் ஒரு கட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கூட்டத்துல வந்து இந்த மின்சார சபை சம்பந்தமான பிரச்சனைகள் கதைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே கொடுக்கப்பட்டிருந்த அந்த மின்சார சபையினுடைய எதிர்கால திட்டங்கள் சம்பந்தமாக அல்லது அவைகள் அது சம்பந்தமான விஷயங்கள் கதைக்கின்ற பொழுது டாக்டர் archuna அந்த பிரச்சனையை முன்வைக்கின்ற பொழுது அங்கே Ilamkuran வந்து அதுக்கு மறுதளித்து பதில் சொல்லிக் கொண்டார். ஆனாலும் அந்த இடங்களிலும் வந்து அந்த பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஓரளவுக்கு சமாளித்துக் கொண்டு அந்த பிரச்சனைகளை கடந்து கொண்டு செல்கின்ற நிலைமையில வந்து இந்த பிரச்சனை காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இதுக்கப்புறமாக வந்து தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது வந்து பாத்தீங்க சொன்னா மக்களுடைய பிரச்சனைகள், மக்கள் வந்து என்ன சொல்கிறார்கள் அப்படி என்பதை விட மக்களுக்கு வந்து போலியான அரசாங்கத்தினுடைய உறுதிகளை வந்து இவர்கள் வழங்கி கொண்டிருந்ததை வந்து காணக்கூடியதாக இருந்தது. அதுல குறிப்பிட்ட அந்த உறுதிகள்ல வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காணக்கூடியதா இருந்தது. ஆனால் இந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வடக்கு பகுதிகளில் வந்து 5000 மில்லியன் ரூபாய் அதனுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மழை நீர் சேகரிப்பு திட்டம், குடிநீர் நீர் திட்டம், அதே மாதிரி போக்குவரத்து, வீட்டு திட்டம், அது மட்டும் இல்லாமல் சட்டங்களை வந்து எவ்வாறு கையாளுது, இதுகள் சம்பந்தமாக தான் இந்த கூட்டத்தில் கதைக்கப்பட்டது. சட்டங்கள் சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது இந்த யாழ் நகர பகுதிகளில் வந்து பெண்கள் மீது கூட பாத்தீங்கன்னா அங்கே வருகின்ற இளைஞர்கள் தகாத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் அதனை அங்கே பணியில இருக்கின்ற போலீசார் கண்டுகொள்வதில்லை இப்படின்ற விஷயங்கள் வந்து முன்வைக்கப்பட்டது. இதனை வந்து Ilamkumaran அவர்கள் முன்வைத்திருந்தார் திரு அமைச்சர் அவர்களிடம். அமைச்சர் வந்து போலீசாரிடம் இது சம்பந்தமான விஷயங்களை சொல்லி இதனை வந்து ஒரு நடைமுறைப்படுத்துமாறு சொல்லப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரஜீவன் அவர்களும் வந்து பல்வேறுபட்ட விஷயங்களை உடனடியாகவே மக்களுக்கு இந்த தீர்வுகள் கிடைக்க வேண்டும், இந்த யாழ் நகர பகுதிகளில் இருக்கின்ற அந்த தகர வேலிகள் எல்லாம் அகற்றப்பட வேண்டும், அது மட்டுமில்லாமல் யாழ் நகர பகுதியில் வந்த மக்கள், பெண்கள் குறிப்பாக வந்து சுதந்திரமாக வந்து போக வேண்டும், வீதிகள் வந்து அநேகமான வீதிகளில் வந்து வாகனங்கள் கொண்டு வந்து நிறுத்தி நிறுத்தி விட்டு அவங்க தங்க தங்க வேலைகளை பார்ப்பதால் வாகன நெரிசல் வருகிறது, இவற்றையெல்லாம் வந்து சரியான முறையில சீர்படுத்த வேண்டும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நிறைய விஷயங்கள் இதுல வந்து கதைக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து ஒரு சில வலையொலிகள் வந்து நேரலையாக ஒளிபரப்பி கொண்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு ப்ரொபோசல், அதாவது வந்து எதிர்கால திட்டத்தை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கொண்டு வந்து ஒரு அரசு அதிகாரிகள் முன்வைக்கின்ற பொழுது டாக்டர் archuna இது சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது 35 மில்லியன் ரூபாய் காசு கணக்கு கேட்கின்ற பொழுது அந்த 35 மில்லியன் ரூபாய் காசுக்கு கணக்குக்கு வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரியாது அப்படின்ற வகையில வந்து அவர்களுடைய பதில்கள் வந்து எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரொபோசலை வைக்கின்ற பொழுது ப்ரொபோசல்ல வந்து பாத்தீங்கன்னா ஓகே, இதுக்கு வந்து எங்கேருந்து காசு வருது, எவ்வளவு காசு வருது, எத்தனை வருஷ திட்டம், இதை வந்து நீங்க எப்படி எப்படி நடைமுறைப்படுத்த போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுதும் அவர்களிடம் வந்து எந்த விதமான பதிலும் இல்லை. இப்படியா நடக்கின்ற பொழுது டாக்டர் archuna அவர்கள் வந்து கேட்கிறாரு, இதை நீங்கள் இந்த ப்ரொபோசலை நீங்கள் எழுதுகின்ற பொழுது எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரிடம் அது கேட்டீங்களா, அவர்களிடம் அந்த ஆலோசனை எடுத்தீங்களா, ஆலோசனை எடுக்காம நீங்கள் இதனை எப்படி செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது Ilamkuran வந்து இடையக்குள்ள வந்து தனக்கு ஏதோ விஷயம் தெரியும் என்ற மாதிரி பூந்து, இல்லை இல்லை இது ஏற்கனவே நாங்கள் போட்ட திட்டங்கள், இது ஏற்கனவே நாங்கள் செய்த திட்டங்கள் அப்படின்னு சொல்லி அதனை வந்து ஒரு மூடி மறைப்பதற்காக Ilamkuran முயற்சிக்கின்ற பொழுது இருவருக்கும் இடையிலே வந்து கருத்து முரண்பாடு வருகிறது. இந்த வேளையில ஊடகங்கள் சொல்கின்ற விஷயம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தான் வந்து இந்த DCC கூட்டத்தை வந்து குழப்பி விட்டு சென்றார் என்று அநேகமான ஊடகங்களை வந்து அரசுக்கு சார்பாக தொழிற்படுகின்ற ஊடகங்களை வந்து சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இந்த லைவ் வீடியோவை வந்து பார்த்தவர்கள், அது அங்கே வந்து லைவ் டெலிகாஸ்ட் வந்து செஞ்சவர்கள், அதாவது நேரலை செஞ்சவர்களுக்கு தெரியும் இங்கே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி. டாக்டர் archuna தன்னுடைய பாட்டை ஒரு விஷயத்தை கேட்கின்ற போது Ilamkuran தனக்கு ஏதோ தெரியும் அப்படின்னு சொல்லி தான் இங்கே வந்து மூக்க நுழைக்கிறார். அவருக்கு வந்து இது சம்பந்தமான திட்டமிடல் சம்பந்தமாக எதிர்கால திட்டங்கள் சம்பந்தமாக எந்த விஷயமுமே வந்து ஒரு பூரண அறிவு இல்லை. ஆனால் அதுக்குள்ள வந்து மூக்கை நுழைத்து தனக்கு ஏதோ தெரியும் அப்படின்ற வகையில தான் ஏதோ அந்த விஷயத்தை வந்து பரிபூர்ணமாக தேர்ச்சி பெற்றவர் என்கிற வகையில இங்கே வந்து கதைக்கின்றார். டாக்டர் அர்ச்சுனாவை கதைக்க விடாமல் தான் அவர் கதைக்க முற்படுகின்றவர். பல்வேறு இடங்களில் வந்து திரு Ilamkuran அவர்கள் கதைக்கின்ற பொழுது அவற்றையெல்லாம் டாக்டர் archuna பொறுமையாக கடந்து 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 போவதையும் வந்து நீங்க நேரலையில வந்து நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. நாம் அந்த பொய் சொல்ல இல்லை, நீங்க நேரலையில வந்து போய் பாருங்க, நேரலைகள் போட்டிருக்கிறார்கள், அதுல வந்து நேரலையா பார்க்கின்ற பொழுது நிச்சயமா தெரியும். இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற வேளையில ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா Ilamkuran அவர்கள் வந்து டாக்டர் archuna மீது தேவையில்லாத தனிப்பட்ட விஷயங்கள் வந்து அவர் செய்தாரா செய்யல, அது வந்து தேவையில்லாத விஷயங்கள், அதுக்குள்ள வந்து தனிப்பட்ட விஷயங்களை வந்து Ilamkuran அவர்கள் மூக்கை நுழைக்கிறார். இது சம்பந்தமான வீடியோ நான் ஏற்கனவே பயந்திருக்கிறேன், அதை நீங்க பார்க்கலாம். மூக்கை நுழைக்கின்ற பொழுது இருவருக்கும் இடையில வந்து கருத்து முரண்பாடு வருகிறது. டாக்டர் archuna அவர்கள் சொல்கிறார், நான் படிச்சுட்டு தான் இங்க வந்து இருக்கிறேனே ஒழிய நான் படிக்காம வந்து என்னுடைய பதவிகள் எல்லாவற்றையும் இழந்து விட்டு தான் நான் இங்க வந்து மக்களுக்காக சேவை செய்வதற்காக வந்திருக்கேன். நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லுங்கள், சொல்ல முடியவில்லை உங்களுக்கு நான் பதில் இல்லை அப்படின்ற பட்சத்துல நான் வந்து நிப்பாட்டி விடுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற ஒரு விஷயத்தை வந்து நான் காணக்கூடிய இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்படியாக நகர்கின்ற பொழுது இளங்குமரனுக்கும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் இடையில வந்து முரண்பாடான கருத்துக்கள் பகிர்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவை பார்த்து திரு அமைச்சராக இருக்கிற திரு சந்திரசேகரன் ஐயா அவர்கள் வந்து அடே அப்படின்ற ஒரு வார்த்தையை, அடே archuna நிறுத்து அப்படின்ற ஒரு வசனத்தை விடுகிறார். அப்பொழுது டாக்டர் archuna திருப்பி கேட்கின்றார், நான் இதுவரைக்கும் நான் உங்களை வந்து மரியாதையோடு தான் கடத்துறேன், மரியாதையாகத்தான் நான் பேசுறேன், இங்க யாரோடும் நான் வந்து மரியாதை இல்லாம கதைக்கவில்லை அப்படின்னு சொல்கின்ற பொழுது நான் திருப்பி நான் உங்களை அடே என்று சொன்னால் அது வந்து சபை நாகரிகம் இருக்காது அப்படின்னு சொல்லி டாக்டர் archuna இந்த வழியில் சொல்வதை காணக்கூடிய இருக்கிறது. இதனால் இப்படியே நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது திரு டாக்டர் archuna சொல்வது பழைய பானை கராரத்தை போல எந்த நேரமுமே வந்து திரு Ilamkumaran அவர்கள் தன்னுடைய பாட்டை பொறுப்படுத்திக் கொண்டிருக்க அவரையும் வந்து அமைச்சர் அவர்கள் அடே இளங்குமரா நிறுத்தடா அப்படின்னு சொல்லி கத்துவதையும் வந்து காணக்கூடியதா இருக்கிறது. இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் தெரிஞ்ச புத்திஜீவியா இருந்த திரு Sritharan அவர்கள் வந்து அவர்தான் இந்த சபையை குழப்புகிறார். தான் வந்து எல்லாம் ஏதோ இங்கே வந்து என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி தனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, இவர்கள் ஒரு பிரச்சனையை கேட்கின்ற பொழுது அதுக்கு பதிலும் சொல்ல முடியல. வந்தார், தன்னுடைய வேலையில தேநீரை அருந்தினார், சோட்டீஸ் அதாவது வந்து சிற்றுண்டிகளை அருந்தினார், அவருடைய வேலை முடிஞ்சு விட்டது, நீங்கள் அடிபடுங்க குத்துப்படுங்க, நான் எந்த பாட்டில் எழும்பி போறேன்னு அவர் தான் முதலாவதாக இந்த சபையை குழப்பி கொண்டிருந்தார். ஆனால் இந்த வேளையில வந்து அடிக்கடி எழும்பி ரஜீவன் அவர்கள் வந்து திரு பிரதீபன் அவர்களோடு தொடர்ச்சியாக ஏதோ ரகசியமான விதங்கள்ல பேசக்கூடியதா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒவ்வொரு திட்டங்களும் நகர்கின்ற பொழுது அங்கே தொலைபேசிகளின் ஊடாக அந்த அங்கே என்ன நடக்கிறது அப்படின்ற விஷயங்களும் வந்து பரிமாறப்பட்டு கொண்டிருந்தது. அதாவது வந்து ஒவ்வொரு திட்டங்களையும் வேறு யாரிடமோ கொடுத்து அவர்கள் வந்து அதுக்குள்ள ஊழல் செய்வதற்கான விஷயங்களும் வந்து இடம்பெறுவதும் வந்து நீங்க நேரலையின் ஊடாக பார்த்திருந்தால் நிச்சயமாக பார்க்க முடியும். அதை டாக்டர் archuna அவர்கள் கூட சொல்லியிருந்தார். அதாவது கஞ்சாடையில வந்து பேசுகிறார்கள், தொலைபேசியில பேசுகிறார்கள், ஓகே ஓகேன்னு சொல்கிறார்கள். இப்படியான விஷயங்களையும் வந்து டாக்டர் archuna வும் வந்து எங்களுடைய வலியொலி சகோதரர்கள் வந்து கேட்கின்ற நேரலையில வந்து சொல்வதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா Sritharan அவர்கள் இந்த சபையை குழப்பி விட்டதுக்கு அப்புறமாக திரு கொஞ்ச நேரம் இந்த சபை நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சபையில வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள், டாக்டர் archuna வந்து தொடர்ச்சியாக நான் இதைத்தான் அவர் அந்த பிரச்சனையை விட்டு Ilamkumaran கதைக்கின்ற பொழுது அந்த பிரச்சனையை விட்டு நான் திருப்ப திருப்ப இந்த இவர்கள் சொன்ன இந்த ப்ரொபோசல், அதாவது இந்த திட்டங்கள்ல வந்து இதை எப்படி நகர போறது, எப்படி நடத்த போறீங்கன்னு தான் திருப்பி திருப்பி அவர் கேட்கின்ற பொழுதும் Ilamkumaran விடுவதாகவில்லை. ஆனால் இப்படியே தொடர்ச்சியாக நகர்கின்ற பொழுது இறுதியாக GA ஆக இருக்கிற பிரதீபன் அவர்கள் வந்து சொல்றாரு, நாம் வந்து இத்தோட இந்த சபையை வந்து நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுல இடையில வந்து சிவஞானம் அவர்களும் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் archuna வுக்கு சொல்ல, டாக்டர் archuna சொல்றாரு, ஐயா நிறுத்துங்க ஐயா, இவங்க வந்து இப்படியே சொல்லிட்டு போவாங்க, நீங்க இதை வந்து ஏற்றுக்கொள்றீங்களா ஐயா அப்படின்னு சொல்ல பொழுது அவர் வந்து சிவஞானம் அவர்கள் வந்து முடிஞ்சவரை டாக்டர் archuna வை சமாதானப்படுத்த முயற்சிக்கின்ற பொழுது இந்த பிரச்சனை வந்து முடியாத ஒரு பிரச்சனையா இருக்கிறது, அதனால வந்து எப்படியாவது இந்த பிரச்சனையை முடிக்க வேண்டும் என்பதற்காக அவரும் வந்து இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக கூட நடக்க வேண்டும் என்பதற்காக சொல்கின்ற பொழுது டாக்டர் archuna வந்து இங்கே வந்து முரணான ஒரு விஷயத்தை வைக்கிறார். என்னன்னு சொன்னா, ஐயா இது வந்து பிழையான ஒரு விஷயத்தை இவங்க பேசுறாங்க, நீங்க வந்து ஏற்றுக்கொள்றீங்களா, இதனை ஏற்றுக்கொண்டு நீங்க அதை கதைக்கிறீங்களா, இதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில வந்து இந்த பிரச்சனை இல்லை, அதனால வந்து தயவு செஞ்சு இதை வந்து பேச விடுங்க அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் archuna திரு சிவஞானம் அவர்களிடம் வந்து பேசுவதை வந்து நான் நேரலையினூடாக காணக்கூடியிருந்தது. ஆனால் இந்த வேளையில வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஊடகங்களா இருக்கிற அத்தனை ஊடகங்களும் சொல்கின்ற விஷயம் டாக்டர் archuna தான் இந்த கூட்டத்தை குழப்பினார், டாக்டர் archuna வால இந்த பிரச்சனை, டாக்டர் archuna அரசு அதாவது அரசு அதிகாரிகளை கூட கேள்வி கேட்கிறார், அதே மாதிரி திரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட நாங்கள் அரசு அதிகாரிகளை கேள்வி கேட்கக்கூடாது என்கிற வகையில உங்களுடைய வலைவலி ஊடகங்களுக்கு வந்து நேர்காணல் கொடுக்கின்ற போது சொல்கின்றார். உண்மையில ஒரு விஷயம், தெளிவாக புரிகிறது. இங்கே வந்து தட்டி கேட்கிறவனை வந்து ஒடுக்க வேண்டும் என்பதே வந்து இவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து வெளியே போக விடாமல் அல்லது மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்க விடாமல் எல்லாவற்றையும் பூசி மொழுகி எல்லாவற்றையுமே தங்களுக்குடைய கட்டுப்பாட்டுக்குள் வச்சு கொண்டு இருக்க வேண்டும். திரு Sritharan ஐயா கூட இந்த விஷயத்துல வந்து அந்த கேட்கின்ற கேள்விகளுக்கு இந்த பணம் எங்கிருந்து வருகிறது, இதற்கான என்ன நடைமுறை, இதனை எப்படி நீங்கள் நடைமுறைப்படுத்த போறீங்கன்னு சொல்லி எந்த ஒரு கேள்வியும் இல்லை. எல்லா விதம் தெரிஞ்ச சபநாரிகம் தெரிஞ்ச ஒரு ஆசையா இருக்கின்ற அவர், அதாவது வந்து Sritharan ஐயா கூட ஒரு விஷயத்தை பேசாமல் எழும்பி போகின்ற பொழுது தமிழ் மக்களுக்காக, இங்க தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக இங்கே யார் குரல் கொடுக்க போறார்கள் அப்படின்ற கேள்வி எழுகிறது. மக்களுடைய பிரச்சனை தீரப்போவதில்லை. வாக்களித்த மக்கள் தான் யோசிக்க வேண்டும். எதிர்வருகின்ற காலங்கள்ல உங்களுடைய வாயில மண்ணை நீங்களே அள்ளி போட்டீர்கள் அப்படின்றதான் உண்மையாக இதுல வந்து நாங்கள் என்னுடைய பார்வையில வந்து தெரிகிற ஒரு விஷயமா இருக்கிறது. மற்றபடி நீங்கள் இதுல வந்து நாங்கள் லாபம் அடைகிறோம் அல்லது வந்து எங்களுக்கு வந்து NPP அரசாங்கத்துல நல்ல நடக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா 100க்கு 100% நடக்க போறதே இல்லை. டாக்டர் archuna அவர்கள் சொன்னது போல இந்த 5000 மில்லியன் ரூபாவை வச்சு கொண்டு எங்கே வந்து நீங்க இதை வந்து நீங்க நாட்டை அபிவிருத்தி செய்ய போறீங்க, எங்களோட வடபகுதிகளை அபிவிருத்தி செய்ய போறீங்க, விளங்கவே இல்லை. அதை வந்து கேட்கின்ற பொழுது அது வந்து அவர்களுக்கு அவர் டாக்டர் archuna வுக்கு சார்பாக நேற்று வேலணை மக்கள் எப்படி கொதித்திருந்தார்களோ அதே மாதிரி யாழ்ப்பாண மக்கள் எவருமே இல்லை. நீங்கள் அடிபடுங்க, குத்துப்படுங்க, சண்டை பிடிபடுங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற வகையில பொதுமக்கள் அந்த இடத்துல இருந்ததே வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். டாக்டர் archuna அவர்கள் மக்களினுடைய தேவைக்காக அவ்வளவு குரல் எடுத்து கொடுத்தும் அவ்வளவு பிரச்சனைகளை முன்வைச்சும் இங்க வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் உண்மையில NPP அரசாங்கத்திடம் பணம் இல்லை என்பதுதான் உண்மையான வெளிச்சம். ஏதோ மக்களை வந்து ஏமாற்றுவதற்காக இப்படியான DCC கூட்டங்களை போட்டுக்கொண்டு மக்களை ஏமாத்தி கொண்டு சொல்கிறார்கள். காலம் சொல்லும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.